Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு 4 ஏக்கர் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் அந்த பூமி பற்றி தான் பார்க்குறோங்க. கட் ரோடு பேச பூமி இருக்குதுங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குதுங்க. 4 ஏக்கராங்க. தனிப்பட்ட முறையில் கிணறு சர்வீஸ் வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. 4 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 1000 அடி வருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் தானே பூமி. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரமாணி தனிப்பட்ட முறையில் கிணறு பிரி ஈபி லைன் வந்துருங்க. இதில் நம்ம 2 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமி தானுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா எப்பவும் ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 48 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினச்சோம்னா இது சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸ் இத்தனை அடி ரோடு பேஸில் பூமியே இல்லைங்க. சுற்றி வரமாக தென்னந்தோப்பு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த ஏரியாவில். கட்டோடு பேச பூமி கேட்டிருந்தீங்க. தற்செயலாக சேலுக்கு வந்துங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.